என் உயிரினும் மேலான ஆத்ம பந்துக்களுக்கு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து அனைத்து சௌபாகியங்களும் கிடைக்கப்பெற்று நோய் இல்லாமல் பயம் இல்லாமல் நீடூடி வாழ வைத்தியநாத சுவாமியும் தன்வந்திரியையும் பிரார்த்தித்து இனிய காலை வணக்கத்துடன் ஆசீர்வாதம். விஷ்ணு சஹஸ்ரநாமத்தின் தொடர்ச்சியை பார்ப்போம். விஷாகி ரிஷபோ விஷ்ணுர் விஷாகி ரிஷபோ விஷ்ணுர் விஷாகி ரிஷபோ விஷ்ணுர் விஷபர்வா விஷோதரக விஷபர்வா விஷோதரக விஷபர்வா விஷோதரக விஷாகி விஷபோ விஷ்ணுர் விஷபர்வா விஷோதரக விஷாகி விஷபோ விஷ்ணுர் விஷபர்வா விஷோதரக விஷாகி விஷபோ விஷ்ணுர் விஷபர்வா விஷோதரக வர்தனோ வர்த்தமானஸ்ய வர்தனோ வர்த்தமானஸ்ய வர்தனோ வர்த்தமானஸ்ய விவிக்தஸ்திசாகரக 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 வர்தனோ வர்த்தமானஸ்ய விவிக்தஸ்திசாகரக வர்தனோ வர்த்தமானஸ்ய விவிக்தஸ்திசாகரக வர்தனோ வர்த்தமானஸ்ய விவிக்தஸ்திசாகரக விஷாகி விஷபோ விஷ்ணுர் விஷவர்வா விஷோதரக வர்தனோ வர்த்தமானஸ்ய விவிக்தஸ்திசாகரக விஷாகி விஷபோ விஷ்ணுர் விஷவர்வா விஷோதரக வர்தனோ வர்த்தமானஸ்ய விவிக்தஸ்திசாகரக விஷாகி விஷபோ விஷ்ணுர் விஷபர்வா விஷோதரக வர்தனோ வர்த்தமானஸ்ய விவிக்தஸ்திசாகரக. என்னுடைய 4 லைன் முடிஞ்சிருக்கு. இதோட 22 ஸ்லோகங்கள் படிச்சிருக்கோம். 42 ஸ்லோகங்கள் படிச்சிருக்கோம். 22 ஸ்லோகம் படிச்சிருக்கோம். இன்னும் 1008 ஆச்சு, இல்லை 108 ஸ்லோகங்களாக வரும். அப்போ பல ஸ்துதி இப்படி நிறைய இருக்குது. எவ்வளோக்கு எவ்வளோ விடாமல் விடாமல் தொடர்ச்சியாக சொல்லிட்டு வரீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ பலன். எப்படி சொல்கிறது ஈஸி, செய்யறது கஷ்டன்ற மாதிரி நினைக்கலாம். நம்மளுக்கு ஒன்று வேலை ஆகணும்னா ஓடுறோம், ஆடுறோம், பாடுறோம், காலில் விடுறோம். அது சமயத்தில் கரும்பு இனிக்கும்னா பார்த்தா முடியுமா? அதுக்குண்டான பக்குவம் பண்ணி அதை கட் பண்ணி சாப்பிட்டா தான் அதனுடைய கரும்பு இனிக்கும். பேப்பரில் எழுதி பார்த்தா புரிஞ்சிக்க முடியுமா? எதுவுமே உணர்வுபூர்வமாக உணர்ச்சி பூர்வமாக உணர்ந்து அதை லைசி அதனோட நம்மளை இன்வால்வ் பண்ணிக்கணும். நம்ம தேவையில்லாத உலகத்தில், எதுவுமே நித்தியமில்லாத உலகத்தில், எதுவுமே நிரந்தரம் இல்லாத உலகத்தில் நம்ம எவ்வளோ நம்மளை இன்வால்வ் பண்ணிக்கிறோம். அது காலத்தின் கட்டாயம்.
அன்றாட வாழ்க்கைக்கு ஒரு பயன்படுறதா இருக்குது. வேலைக்கு போகிறதுலேருந்து, பணம் சம்பாதிக்கிறதுலேருந்து, வண்டி ஓட்டுறதுலேருந்து எதுவுமே வேறு வேறு வழி இல்லை. அப்படி இருந்தால் தான் வாழ முடியும். அதில் இறைவனை நினைக்கணும், இறைவனை நாமத்தை சொல்லணும், இறைவனை தேடி போகணும். இறைவனுக்காக நம்ம சம்பாதிக்கிற காசில் ஒரு 0.01% ஒதுக்கணும், தர்ம காரியங்கள் செய்யணும் அப்படின்ற மாதிரி எண்ணத்தோடு செஞ்சால் தான் மனிதனாக வாழ்வதற்கே ஒரு அர்த்தம். ஏன்னா நம்மளுக்கு தான் வீடு, வாசல், பணம், காரு, பங்களா, நகை, ஆபரணம் எல்லாமே தேவைப்படுறது. எல்லாத்தையும் நம்ம சம்பாதிக்கிறோம். திருப்பி எல்லாத்தையும் இங்கே விட்டுட்டு தான் போகிறோம். இதையும் கொண்டு போக முடியாது. எப்போ கண்ணை மூட போகிறோம், எப்போ பிராணம் போக போகிறோம் யாருக்குமே தெரியாது. எப்படி பிறப்பு தெரியலையோ இறப்பும் தெரியாது. இடைப்பட்ட வாழ்க்கையில் கொடுத்த அருமையான வாழ்க்கையை நாம் புரிந்து கொண்டு வாழ வேண்டும். அதற்காகவே தான் இறை நாமம், இறை சிந்தனை, இறை உணர்வு, இறையை நாடி செல்ல வேண்டும், இறையை வணங்க வேண்டும், இறையை நினைக்க வேண்டும் என்று பலமுறை சொல்லிக்க கடமைப்பட்டுள்ளோம். புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சு நடந்துக்கோங்க. கோவிந்த நாமாவை விட உயர்ந்தது ஒன்றும் கிடையாது. கோ என்றால் பாபம், விந்தன் என்றால் போகக்கூடியவன், கோ என்றால் கோவர்தனை, விந்தன் என்றால் வேடிக்கையாக தூக்கியவன், கோ என்றால் பசு, விந்தன் என்றால் ரட்சிப்பவன். இப்படி அந்த கோவிந்த நாமத்துக்கு பலவிதமான பல அர்த்தங்களை சொல்லிகிட்டே போகலாம். பேர்பட்ட உகந்த நாமம் ஒரு வாட்டி சொன்னாலே போதும், கர்மம், பாபம், வினை அனைத்தும் தீர்க்கப்பட்டு மனதில் ஒரு அமைதியும் தெம்பும் தெளிவும் கொடுக்கக்கூடிய நாமமே கோவிந்த நாமம். அதனால் எப்போதுமே ஒன்று இருக்குன்னா ஒன்று இல்லைன்னு சொல்கிறது ஒரு குரூப் இருக்கும், அதை மறுத்து சொல்கிறதுக்கு இன்னொரு குரூப் இருக்கும். அது மாதிரி தெய்வம் இல்லைன்னு சொல்கிறதுக்கு பல பேர் இருந்துன்னே இருப்பாள், தெய்வம் இருக்குன்னு சொல்கிறது நம்மளாம் இருக்கும். அவளுக்கும் இருக்குது, குழப்பம் நடத்துறதுக்கும் போலி வாழ்க்கைக்கும் சொல்லிட்டு தெரியலா. நம்ம அப்படி இல்லை. இறை உணர்ந்தா தான் அன்னன்னைக்கு பொழுதே போகும். புரிந்து கொள்வோம், புரிந்து கொண்டு வாழ்வோம். இறை நாமமே நம்மை வாழ்விக்கும். இறைவனை அனைத்திலும் அனைத்துமாக நிற்கிறான் என்பதை புரிந்து கொண்டு ராமானுஜன் திவ்ய திருப்படிகளே சரணம்.